பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு தைப்பூச திருவிழா, முருகனுடைய முக்கியமான காவடி திருவிழா, அனைத்து திருவிழாக்களும் நடைபெறக்கூடிய இடம். அறுபடை வீடுகளிலும் முருகன் உள்ள ஆலயங்களிலெல்லாம் மிகச் சிறப்பாக இது நடக்கும். கடகராசியிலே பூச நட்சத்திரத்திலே சந்திரன் ஆட்சியிலும் ஏழாம் பார்வையாக சூரியனையும், அதே சூரியன் மகர ராசியிலிருந்து ஏழாம் பார்வையாக சந்திரனையும் பார்க்கும் ஒரு விசேஷ நாள். மனோபலம் எல்லோருக்கும் கூடும், புத்துணர்ச்சி பெறும், காரியங்கள் சித்தியாகும், புது பணிகள், வேலைகள் இல்ல ஒரு ப்ராஜெக்ட் இன்னைக்கு துவங்கலாம். இந்த தைப்பூச திருநாளினுடைய முக்கியத்துவத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தைப்பூசம் இந்தியாவில் மட்டுமில்ல, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, மொரீசியஸ் நாடுகளையும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. தைப்பூச திருநாள் என்று முருகன் பெருமான் வீதி உலா வருவார் எல்லா முருகன் ஆலயங்கள் இருந்தும். பௌர்ணமி தினத்தன்று முழுநிலவு சமயத்தில் பூசம் நட்சத்திரம் வரும்போது சிறப்பு வழிபாடு செய்வதே தைப்பூச திருநாளுடைய முக்கியமான நிகழ்வாகும். தைப்பூச திருநாள் அன்னைக்கு நம்ம முருகன் நரகாசுரனை வதம் செய்த நாளாக கருதப்படுகின்றது. பழனியிலே கோலாகலமாக இந்த விழா நடைபெறும். இரண்யவர்மன் என்னும் மன்னன் சிதம்பரத்துக்கு நிறைய திருப்பணிகள் செய்தான். ஆனால் அவன் நடராஜ பெருமானை ஒரு தைப்பூச திருநாளில்தான் நேருக்கு நேர் சந்திக்கும் ஒரு அருள் ஆற்றலையும் பேரையும் பெற்றான். சிதம்பரத்திலே நடராஜர் உமாதேவியர் ஆனந்த நடனம் ஆடி பக்தர்களுக்கு தைப்பூச தினத்தன்றுதான் தரிசனம் கொடுத்தார். தேவர்களின் குருவான பிரகஸ்பதியினுடைய நட்சத்திரம் பூச நட்சத்திரம். எனவே தைப்பூசத்துல குரு வழிபாடு செய்வது மிகவும் நல்ல பலனை தரும். தைப்பூசத்தன்னைக்கு தான் முருக பக்தர்கள் காவடி எடுத்து வருவார்கள். முருகனை வழிநடுக நடைப்பயணமாக 10 மைல், 20 மைல், 50 மைல், 80 மைல், 100 மைல் வரை அருகில் உள்ள குன்றில் இருக்கக்கூடிய முருகனை தரிசனம் செய்ய வருவார்கள். இந்த பாடல்கள் பாடிக்கொண்டே வருவார்கள். காவடி சிந்து என்ற பிரபலமான பாடல் இதில் வருது. தைப்பூசத்தை முன்னிட்டு ஈரோடு மாவட்டம் கொடுமுடியிலிருந்து காவிரி தீர்த்தம் தீர்த்த காவடியாக பழனிமலைக்கு இல்ல சிவன் மலைக்கு எடுத்துச் செல்வார்கள். கொங்கு மண்டல மக்கள் மிகச் சிறப்பாக கொண்டாடுவார்கள். முருகப்பெருமானினுடைய அருள் இருக்கும் பெற இருக்கும் விரதங்களிலேயே தைப்பூச திருநாள் தான் முக்கியமானதாகும். தைப்பூச தினத்தன்று குழந்தைகளுக்கு காது குத்துவது, கல்வி கற்க தொடங்குவது, கிரகப்பிரவேசம் செய்வது, பத்திரங்கள் பதிவு செய்வது சிறப்பானதாகும். தைப்பூசத்தை முன்னிட்டு சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில்ல தேன் அபிஷேகம் முருகனுக்கு செய்வார்கள், சிவனுக்கும் செய்வார்கள். தைப்பூச திருநாளிலே தொட்டதெல்லாம் திலங்கும் என்ற பழமொழியும் உண்டு. சிவாலயங்களில் வழிபாடு செய்தால் கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்கும், பிரியாத வரத்தை கொடுக்கும். தைப்பூசம் முருகனுக்கு செல்லும் சிறப்பு வழிபாடாகும். இன்னைக்கு தான் முருகன் வந்து வள்ளியை மணம் செய்து கொண்டாராம். சூரனை அழிக்க பார்வதி தன் சக்தி ஆற்றல் அனைத்தையும் திரட்டி ஒன்று சேர்த்து வேலாக மாற்றி அந்த வேலை அழித்த நாள் தைப்பூசம். இவ்வேல் பிரம்ம வித்யா சுரூபமானது. தைப்பூச நன்னாளில் தான் உலகில் முதன் முதல்ல நீரும் அதிலிருந்து உலகும் உயிரினங்களும் தோன்றியதாக புராணங்கள் கூறுகின்றன. தைப்பூச நன்னாளில் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் தன் தங்கை சமயபுரத்தம்மனுக்கு சீர்வரிசைகள் கொடுப்பார். இதையொட்டி சமயபுரத்திலே 10 நாட்கள் திருவிழாவும் அம்மன் வழிபாடும் சிறப்பாக நடைபெறும். தைப்பூசத்தன்னைக்கு முருகனின் அபிஷேக ஆராதனையை தரிசிப்பதால் சகல பாவங்களும் நம்முடைய பாவங்கள் தீரும். இந்த நன்னாளிலே சுபகாரியங்கள் செய்தால் தம்பதியர் வாழ்வில் எல்லா வளமும் நலனும் கிட்டும். தைப்பூச திருநாளில் தான் ஞானசம்பந்தர் மயிலாப்பூர்ல பாம்பு கடித்து இறந்து போன பூம்பாவை என்ற பெண்ணினுடைய அஸ்தி கலசிலிருந்து அப்பெண்ணை உயிருடன் எழுந்து வரும்படி பதிகம் பாடினார். இது மயிலை கபாலீஸ்வரர் ஆலயத்தில் நடந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த சன்னதியிலே மயிலை கபாலீஸ்வரர் ஆலயத்திலே கொடிமரகம் அருகே இந்த சன்னதி உள்ளது. தில்லை நடராஜருக்கு இந்த பூச நன்னாள் உகந்தது. பார்வதியுடன் நடத்திய ஆனந்த நடனத்தை தில்லை சிதம்பரத்திலே பதஞ்சலி முனிவர், வியாக்கிரபாதர் முனிவர் மற்றும் பிரம்மா, விஷ்ணு, 30 முக்கோடி தேவர்களும் 3000 அந்தணர்களும் தரிசனம் செய்த நல்ல நாள். குளித்தலை கடம்பவனநாதர் ஆலயத்திலே வடக்கு நோக்கிய நிலையிலே அமர்ந்துள்ளது. சப்தகன்னியருக்கு ஒரு தைப்பூச திருநாளில் தான் ஈசன் அவர்களுக்கு காட்சி அளித்தார். தைப்பூசத்தன்னைக்கு சூரியனின் 7ஆம் பார்வை சந்திரனின் வீடான கடகத்திலும், சந்திரனின் 7ஆம் பார்வை சூரியனின் மகர வீட்டிலும் விழுகின்றது. இது மிகவும் உயர்ந்த நிலையும் ஆத்ம பலமும் மனோபலமும் ஒரு சேர கிடைக்கும். முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து புரிந்ததால் ஊடல் கொண்ட தெய்வானையை சமாதானம் செய்து வள்ளி தெய்வானையாக காட்சியளித்ததும் இந்த தைப்பூச திருநாளில் தான். தமிழகத்தைப் போலவே மலேசியாவிலும் தைப்பூச திருவிழா பத்துமலை முருகன் கோவில்ல வெள்ளி ரதத்திலே முருகனை கோலாகலமாக பவனி கொண்டு வருவார்கள். உலக நாடுகள் அனைத்திலும் தைப்பூசத்திற்காக கொண்டாடினாலும் மலேசியாவிலும் தைப்பூசத்துக்கு வந்து அரசு விடுமுறை அளித்திருக்கின்றார்கள்.
மயிலம் கோவிலிலே தைப்பூசத்தன்னைக்கு முருகன் தங்க மயில் வாகனத்திலே எழுந்தருளி மலை மீது இருந்து அடிவாரத்திற்கு வருவார். இந்த காட்சியை காண்போருக்கு மறுபிறவி இல்லை என்று சொல்வார்கள். விராலிமலை முருகன் ஆலயத்திலே தை மாத பிரம்மோற்சவத்திலே வள்ளி தெய்வானை சமேதராக சுப்பிரமணியர் மயில் மேல் வருவார். தைப்பூசத்தன்னைக்கு இங்கு தேரோட்டம் நடைபெறும். ஆயக்குடி ஹரிராம சுப்பிரமணியர் ஆலயத்திலே தை மாதம் புஷ்பாஞ்சலி வெகு சிறப்பாக நடைபெறும். பாலசுப்பிரமணியர் கருவறையை பூக்களால் நிரப்புவார்கள். தைப்பூசத்தன்னைக்கு நடத்தப்படும் பரிவேட்டை உற்சவம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆக இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நம்ம தைப்பூசத்தினால நீங்க அதிகாலையிலே எழுந்து குளித்து விட்டு திருநீர் அணிந்து உத்தராட்சம் அணிந்து சிவபெருமானை வழிபட வேண்டும். தேவாரம், திருவாசகம் போன்றவற்றை பாராயணம் பண்ணலாம். உணவு உண்ணாமல், அதாவது விரதம் இருந்து பால் பழம் மட்டும் சாப்பிட்டு நம்ம மலைக்கோயிலில் இருக்கக்கூடிய முருகன் அல்லது சிவனை தரிசனம் செய்து விரதத்தை நிறைவு செய்யலாம். நாகை மாவட்டம் பொறையார்ல உள்ள குமரக்கோவிலிலே தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானுக்கு சந்தனம், குங்குமம் மற்றும் விபூதியால் அபிஷேகம் செய்வதும் அதனை தரிசிப்பதும் சிறப்பு என்கிறார்கள். செவ்வாய் மற்றும் சர்ப்பதோஷம் உள்ளவர்கள் முருகப்பெருமானை வழிபட்டு கோவிலில் உள்ள நாகநாத சுவாமிக்கு பால் வார்த்து 9 செவ்வாய்க்கிழமை வைத்து வழிபட்டால் எல்லா தோஷங்களும் நீங்கும். நாகர்கோவிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வள்ளிமலை வள்ளியை முருகப்பெருமான் திருமண ஸ்தலம் சொல்லுவாங்க. இங்கே தைப்பூச திருநாள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. கும்பகோணத்திலிருந்து 7 மைல் தொலைவில் உள்ள திருச்சேறை திருத்தலத்திலே காவேரியானவள் ஸ்ரீமன் நாராயண நோக்கி தவம் இருந்தால் அவள் தவத்தை போற்றிய பெருமாள் அவளுக்கு காட்சி கொடுத்து அருளியதும் தைப்பூச திருநாள்ல தான். ஆக லங்கையிலே நல்லூர் என்னும் திருத்தலத்திலே முருகன் ஆலயத்திலும் வேலாயத்தை கருவறையிலே எழுந்தருளச் செய்து முருகப்பெருமானாக அதை கருதி வழிபாடு செய்வார்கள். தைப்பூச திருநாள் சிறப்பானதாக இருக்கும். ஆக மலேசியா நாட்டின் தலைநகர் கோலாலம்பூர்லையும் பத்துமலை அதான் கோயில்ல பத்துமலை குகையில அங்க 141 அடி உயரமுள்ள முருகப்பெருமான் பிரம்மாண்டமாக தங்கம் போல் ஜொலித்துக் கொண்டிருக்கின்றார்.
முருகன் விக்கிரகத்திற்கு ஹெலிகாப்டர் மூலம் பூமாரி பொழிந்து தைப்பூசத்தை சிறப்பாக கொண்டாடுவார்கள். திருநெல்வேலியிலே தாமிரபரணி நதிக்கரையிலே தவமிருந்த காந்திமதி அம்மாளை தைப்பூசத்திலே சிவனருள் பெறச் செய்ததாக ஐதீகம். அதனால தைப்பூசத்திலே நெல்லையப்பர் ஆலயம் விழா கூட பெறும். திருவிடை மருதூர் கோவில்ல பிரம்மோற்சவம் தைப்பூச நாள்ல நடைபெறும். வஜன் வரகுணபாண்டியன் ஆகிய மன்னர்கள் தங்கள் பாவம் தீர தைப்பூசத்தன்று இங்கு புனித தீர்த்தத்திலே நீராடி வரம் பெற்றதாக ஐதீகம். இங்கு அஸ்வமேத யாக பிரகாரத்தை வலம் வந்தால் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும். சூரனை அழிக்க பராசக்தி தன் ஆற்றல் முழுவதையும் ஒன்று திரட்டி வேல் ஒன்றை உருவாக்கி முருகனிடம் கொடுத்த நாள்தான் தைப்பூச திருநாள். ஆக எல்லா முருகன் ஆலயங்களிலும் தைப்பூசம் சிறப்பாக நடைபெறும். இந்த பௌர்ணமி திருநாள்ல நம்ம உண்ணா நோன்பு இருந்து பால் பழம் சாப்பிட்டு முடிந்தவர்கள் பால் காவடி, தீர்த்த காவடி, பன்னீர் காவடி என முருகனுக்கு அருகில் உள்ள இதை குன்றிருக்கக்கூடிய மலைக்கோயில்ல கொண்டு போய் இது பண்ணோம்னா முருகன் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இன்னைக்கு பூசத்தன்று பூனை கூட பழையதை உண்ணாது என்று சொல்வார்கள். அதாவது பழைய உணவுகளை இன்னைக்கு உண்ணக்கூடாது. அதனாலதான் உண்ணாவிரதமே இருக்க சொல்றோம். சனி பகவான் தொடாத கடவுள் முருகனே. சனியினுடைய ஆதிக்க நட்சத்திரமான சனி சாரத்தில் உள்ள அந்த பூசத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த விழா எடுக்கின்றார்கள். வேல் வகுப்பு என்ற பாடலையும் தைப்பூசத்தன்னைக்கு பாடுறாங்க. திருவிடை மருதூர்ல உள்ள காவிரியின் படித்துறைக்கு பூசத்துறைனே பேர். இங்கு கல்யாண தீர்த்தம் என்ற பெயரும் உண்டு. தைப்பூசத்தன்னைக்கு சுவாமியும் அம்பாளும் ரிஷபவானத்திலே பூசத்துறைக்கு வந்து தீர்த்தவாரி கண்டு வீதி வழி வலம் வருவார்கள். இது காண கிடைக்காத காட்சி. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த தைப்பூசத்தன்னைக்கு நீங்க அருகில் உள்ள ஏதாவது ஒரு முருகன் ஆலயத்துக்கு சென்று இல்ல சிவாலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். முருகனை நோக்கி முருகனை எண்ணி விரதம் இருந்து இவ்விரதத்தை மாலையிலே பூர்த்தி செய்து முருகன் கடாட்சம் பெறுங்கள். சஷ்டி கவசம், திருமுருகாற்றுப்படை போன்ற பதிகங்களை பாடி முருகன் அருள் அனைவரும் பெற்று எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.